மக்களுக்கு பொங்கல் பரிசுத் தொகை வழங்குவதை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தடுக்க முயற்சிப்பதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஆட்சியில் இல்லாமலேயே நாடாளுமன்ற தேர்தலின் போது நகைக்கடனை தள்ளுபடி செய்வோம் என பொய் வாக்குறுதிகளை அளித்து மக்களை திமுக ஏமாற்றியதாகவும் சாடினார்.
தை வந்தாலே வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த தை தை திருநாள் தமிழனுடைய திருநாள் தை பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து அந்த தைப்பொங்கல் கூட சிறப்பாக கொண்டாட என்பதற்காக கடந்த ஆண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். எல்லா குடும்பத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். இப்போ இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லா குடும்பத்துக்கும் கொடுக்கப்படும் என்று சொல்லி டோக்கன் கொடுத்துட்டு இருக்கிறோம். நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து எல்லா நியாய விலைக் கடையிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்றுக் கொள்ளலாம். முழு கரும்பு வழங்கப்படும், பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். எந்த ஆட்சியில் கொடுத்தாங்க? அதை கூட தடுப்பதற்கு இப்போது இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் முயற்சி செய்துட்டு இருக்கார். நேத்தே புலம்ப ஆரம்பிச்சுட்டார். அண்ணா திமுக காரர் தான் போய் டோக்கன் கொடுக்குறாங்க. தவறு. இங்க இருக்கின்ற அதிகாரிகள் கொடுக்கின்றார். அங்கங்கே இருக்கின்ற நியாய விலை கடையை சேர்ந்த அதிகாரிகள் வீடு வீடாக சென்று டோக்கன் கொடுத்துட்டு இருக்காங்க. அது கூட பொறுக்க முடியல. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்பது கூட அவர் வீட்டில இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி நினைக்கிறார். ஏன்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரன இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடுத்தெடுத்து பழக்கப்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அது அப்படித்தான் நினைப்பாங்க. அப்படி ஆட்சியில் என்ன மக்கள் பலனை கண்டார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். கொரோனா வந்தது. கொரோனா வந்த பிறகு எட்டு மாதம் விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய், விலையில்லா பருப்பு கொடுத்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு. உங்க ஆட்சியில கொடுத்தீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரம், பொய் பிரச்சாரம், மக்களை ஏமாற்றுவது. தேர்தல் வந்துட்டா போதும் நிறைவேற்ற முடியாத திட்டத்தெல்லாம் சொல்லுவார். நல்லா சிந்திச்சு பாருங்க. யார் ஆட்சி இருக்குது? அம்மாவுடைய அரசு நடக்குது. நான் முதலமைச்சராக இருக்கிறேன். அறிவிச்சவர் சகோதரர் தங்கமணி இருக்காரு, மரியாதைக்கு போக்குவரத்துறை அமைச்சர் இருக்காரு, அறிவிச்சவர் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் இருக்காரு. நாங்க வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்ற முடியும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார் திரு ஸ்டாலின். என்ன, அஞ்சு பவுனுக்கு கீழே வச்சுக்கலாம் தள்ளுபடி. எங்க ஆட்சியில் இல்லாத எப்படிங்க தள்ளுபடி செய்ய முடியும்? எவ்வளவு பச்சை பொய். இன்னைக்கு தாய்மார்களும் அந்த கவர்ச்சிகரமான திட்டத்தில் தான் நம்ம தாய்மார்கள் ஏமாந்து ஓட்ட போட்டுட்டாங்க. ஏன்னா ஆட்சியில் இருக்குது அண்ணா திமுக, நீ எப்படி போய் தள்ளுபடி செய்ய முடியும்? ஆக இப்படி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கீங்களே, இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? இது வரைக்கும் எம்பி ஆகியிருக்கீங்களா? ஏதாவது நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தீங்களா? இங்க கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிதி கிடைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தீங்களா? எந்த திட்டமாவது தமிழ்நாட்டுக்கு வர வேணும்னு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தீங்களா? ஒருத்தர் கூட குரல் கொடுக்க முடியாது. எதுக்கு உங்களுக்கு நாடாளுமன்ற பதவி?